கூத்து முதல் யாரிடமிருந்து வருகிறது? கூத்து வாழ்க்கையின் கூத்து முதல் யாரிடமிருந்து வருகிறது? கணவனா மனைவியா? ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே இந்த கூத்து ஆகாது. கூத்து என்றால் என்ன? ஆட்டம் அங்கே இங்கே ஆடுறது மட்டும் கிடையாது. சில விஷயங்களை யோசிக்காமல் செய்வதும் கூத்து தான். என்ன நடக்குதோ அதன்படி என்ன அதில் நெருடல் இருக்குதோ, என்ன வழிமுறைகள் கற்றுக்க முடியலையோ அதை கற்றுக்கிறதுக்கு முற்பட்டு அவர்களோட கேட்டு கேட்டு அதன்படி நீங்கள் சில மனசங்கடத்துக்கு ஆளாகக்கூடாது. ஒருவரை ஒருவர் பார்த்து பேசும் பொழுது சில நெருடல்களும் சில நெருக்கங்களும் சில சண்டைகளும் அதிகரித்து கொண்டே போகும். உங்களுக்கு யார் பிடித்தமானவர்களோ, உங்களுக்கு யார் உறவுக்காரர்களோ, உங்களுக்கு யார் நண்பர்களோ, உங்களுக்கு சரியான ஷேர் செய்து அந்த விஷயத்தை சொன்னால் சரியான தீர்வு யார் கொடுப்பார்களோ அவர்களிடம் சிறிது நேரம் வினவுங்கள். அவர்கள் கொடுக்கும் ஐடியாவை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள உறுப்பினர்களிடம் வீசாதீர்கள். மனசு நிம்மதிக்கு வேண்டி வெளியே ஷேர் செய்யுங்கள். அவர்கள் சொல்வதை கேட்டு மனதில் வைத்து சில ரிலாக்ஸேஷன், சில மன தெளிவுகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு தெளிவு. குடும்பத்தில் இருவர் இருந்தீர்கள் என்றால் கணவன் மனைவி, கணவனுக்கும் இதுதான் தீர்வு, மனைவிக்கும் இதுதான் தீர்வு. வாழ்க்கையில் கூத்து நீங்கள் ஏற்படுத்தினால் அந்த கூத்தை யார் சரி செய்வது? இது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஓடுறது, அது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது கொடியாது. இது வாழ்க்கையின் கூத்து தான். ஒரு கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இருந்தால் அது ஒரு கூத்து பண்ணுவாங்க. கல்யாணம் முடிக்காமல் குழந்தை இல்லாமல் இருந்தால் அது ஒரு கூத்து. இதில் 50% கணவன் மனைவியானா 50% கணவன் மனைவி என்பதை விட கணவன்மார்கள் நிறைய பண்ணுவாங்க. அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும், அதை பண்ணு இதை பண்ணு, அவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கி கொடு, இவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கி கொடுன்னு அதையும் வாங்கிட்டு போய் ஒன்றா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு அழிக்கிறது, இல்லைன்னா சரக்கு குடிச்சு அழிக்கிறது, இல்லைன்னா சீட்டுக்கு ஆடி அழிக்கிறது, இல்லைன்னா இந்த ரம்மி விளையாண்டு அழிக்கிறது, இன்னும் பல கேவலமான விஷயங்களை நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாழ்க்கையில் கூத்து விளையாட்டு. வாழ்க்கை விளையாட்டாகாது. உன்னோட சம்பாத்தியம் உன்ற குடும்பத்தை ஓட்டுறதே சிரமங்கிற போது அந்த காசை வாங்கிட்டு போய் வேறு பக்கம் செலவு பண்ணால் கடன்காரங்களாம் வீட்டு முன்னாடி ரோட்டு முன்னாடி வந்து கேட்டாங்க, என்ன செய்வது அந்த நேரத்தில்? கண்ணை கசக்கிட்டு உன்னை கட்டினு கண்ணை கசக்கிட்டு நிற்கணும். அதுதான் உன்ற வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு. யார் பூந்து அப்பா அம்மா மண்டையில் பூந்து இவன் நல்லா இருக்கிறான் நல்லா வாழ வைக்கிறான்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது.
அப்படி இருக்கிற பட்சத்தில், அந்த கூத்துகள் அப்படி இருக்கிற பட்சத்தில் மனைவிமார்களும் வீட்டில் இருக்கிறவங்களும் நீங்களும் ஒரு சரியான முறையில் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 90%ஆனா 85% மனைவிமார்கள் கூத்து பண்ணாமல் இருக்கிறாங்க, 15% கூத்து பண்ணுறாங்க. எப்படி 85% சரியான வாழ்க்கையில் இருக்கிறாங்க, 15% கூத்து பண்ணுறாங்க. கணவன்மார்கள் 85% கூத்து பண்ணுறாங்க, 15% நல்லா இருக்கிறாங்க. அவ்வளோதான். வாழ்க்கையை சரியாக ஓடுறது மனைவிமார்கள் தான், கணவன்மார்கள் கிடையாது. 15% நல்லா பர்ஃபெக்டாக இருப்பாங்க, எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல் வாழ்க்கை குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாங்க, ஒரு கண்டுபிடிப்பில் இருப்பாங்க, ஒரு சில விஷயங்களில் பர்ஃபெக்டாக இருப்பாங்க, யாருமே குத்தம் சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் இருப்பாங்க. அது 15%. 85% கூத்து தான். எங்கே பார்த்தாலும் கூத்து, எங்கே பார்த்தாலும் போய் உட்காந்துக்கு, எங்கே பார்த்தாலும் உட்காந்துருப்பாங்க. கோயிலில் 10 பேர் உட்காந்துருப்பாங்க, ஒரு மேடையில் 10 பேர் உட்காந்துருப்பாங்க, வேலையில் வெட்டியில் ஒரே கை கால் வலி அப்படின்னு உட்காந்துக்கிறது. சரக்கு போட்டு ஒரு வாக்கு கூட்டமாக இருக்குது. இப்போ வரல டெய்லி வேலை இருக்குது, எங்கே தான் கூட்டம் இல்லாமல் இருக்குது. வண்டி ரோட்டில் போகும்போது ஏகப்பட்ட கூட்டம். ஒரு கோயில் போய் உட்காந்திங்கன்னா அங்கே ஒரு கூட்டம், ஒரு பார்க் போனால் அங்கே ஒரு கூட்டம், சினிமா தேட்டர்லேயும் கூட்டம். கரெக்டுங்களா? எங்கே போனாலும் கூட்டமாக இருக்குது. அப்போ வேலைக்கு போகிறாங்களா எதுக்கு போகிறாங்க தெரியாது. வாரத்தில் திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு ஒரு திங்கக்கிழமை விடுவாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில், திருப்பூரில் அதிகமாக எல்லாரும் கூத்து, ஏகப்பட்ட கூத்து, உலகத்தில் கூத்தா மகா கூத்தா, ஆண்கள் கூத்து, கணவன்மார்கள் கூத்து, மேரேஜ் ஆனவங்க நிறையா, கல்யாணமானவங்க நிறையா, கல்யாணமாகாத பசங்களும் அவங்க ஒரு சிலர் படிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் வேலைக்கு போகிறக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க, ஸ்டார்ட் அப் ஸ்டேஜாக இருக்குது. ஒரு சிலர் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ்லேயே மேரேஜ் பண்ணிடுவாங்க, அது கல்யாண வாழ்க்கை ஆயிரும். 18 வயசில் மேரேஜ் பண்ணாலும் கல்யாண வாழ்க்கை தான், 35 வயசில் மேரேஜ் பண்ணாலும் கல்யாண வாழ்க்கை. அந்த கல்யாண வாழ்க்கையில் நீ பண்ணுற சின்ன சின்ன கூத்தும் கூத்துதே உன்ற வாழ்க்கை அழிக்கிறதுக்கு உனக்கு சரியில்லாமல் போகிறதுக்கு காரணம் நீ தான், வேறு யாரும் கிடையாது. எத்தனை தடவை தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவாங்க வீட்டில். இந்த மாதிரி ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. கூத்து என்பது வாழ்க்கையில் ஆகாது. ஒன்று வேணும்னு சொல்லிட்டு ஒன்றை விட்டுட்டு போகிறது, ஒன்று விட்டு போட்டுட்டு ஒன்று வேணுன்ட்டு வர்றது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இருப்பான், ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இருப்பான். அப்படி வேறு மாதிரி இருக்கோன்னா அவன் வந்து எல்லாத்தையும் அனுசரித்து, எல்லாத்தையும் அமைதியை காத்து, எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு, சரியான அறிவுரையாக, தெளிவான அறிவுரையாக விளக்கமாக கொடுக்கக்கூடிய ஒருத்தனாக இருப்பான். அந்த ஒருத்தனை எங்கே தேடி பிடிக்கிறது? கிடைச்சதுன்னா அமைஞ்சதுன்னா அப்படியே அமைச்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். எந்த பழக்கமும் இல்லையா நல்லது.
தண்ணி அடிக்கலையே நல்லது, வேலைக்கு போகிறான் நல்லது, சந்தேகப்படலையா நல்லது, வேலைக்கு போகும்போது கிறுக்குத்தனம் பண்ணாமல் இருந்தால் நல்லதுய்யா. அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. வேலைக்கு போகிறதுக்கு ஒரு சிலரெல்லாம் எனக்கு மூடு வரலப்பா நான் போகலை அப்படிம்பாங்க. மூடுன்னா எனக்கு அந்த போகிறக்கு எண்ணம் இல்லை அதனால போகலிம்பாங்க. வேலைக்கு போயிட்டு பாதியில் திரும்பி வந்துடுவேன், வேலைக்கு போயிட்டு அங்கே செய்யாமல் ஒடியாந்துருவேன். இந்த மாதிரி வேலையில் கிறுக்கு புத்தியெல்லாம் இருக்குது. ஒரு மனுஷன் காலையில் நேரத்தில் அவன் வேலைக்கு கிளம்புனான்னா பொழுது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் அவன் மனுஷன் கரெக்டான ஆள். அந்த மாதிரி ஆட்கள் அமைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சி வச்சுக்குங்க. உங்களுக்கு கோபம் வந்தாலும் நீங்கள் அங்கே போய் அவங்க அப்பனாத்தா வீட்டில் இல்லைன்னா உங்கள் சொந்தக்கார வீட்டில் போய் உட்காரணுங்க அவசியம் கிடையாது. இல்லைன்னா ஹாஸ்டலில் போய் தங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கணவன் இருந்தால் பிடிச்சி வச்சுக்குங்க, அவ்வளோதான். அவன் பர்ஃபெக்டாக இருப்பான்னு அர்த்தம். சந்தேக புத்தி இல்லையா, பிடிச்சி வச்சுக்குங்க சாமி. இப்போல்லாம் யாருமே கிடைக்கிறதில்ல. நல்லா சம்பாதிக்கிறானா பிடிச்சி வச்சுக்குங்க சாமி. தண்ணி அடிக்கிறதுயா பிடிச்சி வச்சுக்குங்க சாமி. இதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. எந்த பழக்கமும் இல்லை. ஆனால் என்னைய ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கேன். எந்த பழக்கமும் இல்லாமல் எவனும் பேச மாட்டான். நீ ஏதோ ஒரு வார்த்தைகள் விடும்பொழுது அவனை விடுவான், அவ்வளோதான். எந்த நேரம் தெளிவாக இருக்கிறவனை எப்பவுமே ஏமாற்ற முடியாது. இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று பேசுனீங்கன்னா நான் அதெல்லாம் மாட்டிக்குவீங்க. எந்த நேரம் தெளிவாக டைம் டேபிளை போட்டு வாழ்க்கை இப்படி தான் நடத்தணும்னு அதை நகர்த்திட்டு ஒரு சில விஷயங்கள் செய்துட்டு இருக்கிற ஒரு ஆளை வந்து எந்த நேரத்துலையும் ஏமாற்றவே முடியாது. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், இது கணவனாகட்டும் மனைவியாகட்டும், சரிங்களா? கணவனும் ஏமாற்ற முடியாது, மனைவி பண்ணாலும் மனைவியும் ஏமாற்ற முடியாது. தெளிவாக இருப்பாங்க. என்ன வேணால் வீட்டில் போய் சொல்லிக் கொடுக்கலாம். என்ன பேசினாலும் அதைத்தான் பேசுவா கடைசி வரைக்கும். எந்த பழக்கமும் இல்லைன்னு எப்படி? அது டீ பழக்கம் கூட இல்லைன்னு என்ன பண்ணுவேன்? டீ பழக்கம் கூட இல்லைன்னா அவன் வந்து என்ன ஒரு தெளிவாக இருப்பான் எல்லா விஷயத்தையுமே. பரவாயில்ல நான் இல்லைன்னு எதுவும் நடக்காதுன்னு நினச்சி நீங்கள் போகலாம். ஏன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த டீயை குடிக்காத இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பயங்கர செல்ஃப் கண்ட்ரோலாக இருப்பான். உலகத்தில் டீ குடிக்காத ஆள் இருக்கிறாங்கன்னா ஒரு சில பக்கம் இருப்பாங்க. அது இந்தியாவில் ரொம்ப அதிகம், அது தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகம். எவன் டீ குடிக்காமல் இருக்கிறான்? டீ குடிக்காத ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் உள்ளே போய் பாருங்கள், எது எதில் கண்ட்ரோலாக இருப்பானுங்க, எல்லா விஷயத்துலையும் கண்ட்ரோலாக இருப்பானுங்க. என்னன்னா இப்படி கண்ட்ரோலாக இருக்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம், சொந்தக்காரன் நினைக்கலாம், என்ன இப்படி ஒரு மனுஷன் டீயை குடிக்கிறதுலப்பா ரெகுலரா அப்படிங்கிறத இருக்குது. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் செல்ஃப் கண்ட்ரோல் என்றால் டீ குடிக்கிறது. இவங்க மேலே கூத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க, பண்ணுவாங்க, அளவாக வச்சுக்குவாங்க, அளவான கூத்தாக இருக்குது. புரிஞ்சுதுங்களா? வாழ்க்கையில் கூத்து செய்யாதீங்க தயவுசெய்து. கணவன் செய்தாலும் சரி மனைவி செய்தாலும், கணவன்மார்கள் 85%, மனைவிமார்கள் வெறும் 15%. வாழ்க்கையை வச்சு ஓட்டுங்க. அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்க, பயந்து பயந்து வாழ்க்கை பயந்து பயந்து ஓடணும்னா வாழ்க்கை நம்ம வாழ்கிறது அர்த்தமில்லாமல் போயிடும். நம்ம எத்தனை காலம் இருக்குமோ அத்தனை காலத்துக்கு சரியான முறையில் இருங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.